பலாப்பிஞ்சு கூட்டுக்கறி செய்ய போகிறேன். அதுக்கு முன்னால் இந்த காயை எப்படி நறுக்கணுங்கிறத காட்டுறேன். கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. காயை நல்லா நறுக்கி நல்லா சுற்றி இருக்க அந்த முள் முள்ளாக இருக்கிறதெல்லாம் சீச்சு எடுத்துருங்க. நல்லா எடுத்துட்டு தோலை நீக்கிட்டிங்கன்னா நல் அந்த ஒயிட் வர்ற மாதிரி எடுங்க. எடுத்துட்டிங்கன்னா நல்லாயிருக்கும்.
முதல்ல நான் ஃப்ரே ஃபேனில் போட்டிருக்கேன். ஆனால் நம்ம வடச்சட்னியும் செய்யலாம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றி முதல்ல இதை வணக்க போடுறேன். நறுக்கும் போது நல்லா எண்ணெய் கையில் தடவிக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இப்போ உப்பு போட போகிறேன். உப்பு இதுக்கு தேவையான உப்பு போட்டால் போதும். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்க எப்படி வணங்கியிருக்குன்னு. வணங்கிருச்சு. இந்த பால் இந்த அதில் பால் மாதிரி வரும். அதுக்காக தான் நல்லா வணக்கிட்டேன். நல்லா இருக்கும் வணக்கிட்டா. காட்டிடுவோம், அப்படி சொல்லும் போது சொல்லிடுவோம், புரியுதா? வெள்ளைப்பூடு, இஞ்சி, வெங்காயம், நாலு வெங்காயம் போட்டிருக்கேன் நான். சின்ன வெங்காயம் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் என்கிட்ட இல்லை, எல்லாத்துக்குமே சின்ன வெங்காயம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி, வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை இதெல்லாம் வணக்கி அரைக்க போகிறோம். தேங்காய் ஒரு கப்பு வச்சுருக்கேன். பாருங்க, நறுக்கினு அரை கடலை போட்டு ம்
ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு,
தாளிப்பு பண்ணிடுவோம். கடுகு,
சோம்பு,
கருவேப்பிலை, பச்சை மிளகா, கொஞ்சம் வெங்காயம் போட்டிருக்கேன். ரெண்டு இலை போட்டிருக்கேன். ஒரு கல்பாசி, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு போதும். இப்போ குக்கருக்கு இதை மாற்றிடுவோம். இப்போ குக்கருக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் மசாலா போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் மூணு. அவங்கவுங்களுக்கு தேவைப்படுற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து ரொம்ப போடல, உரப்பு அதிகமாக இருக்கனால மூணு ஸ்பூன், இன்னும் ஒரு ஸ்பூன் கூட சேர்த்து போட்டுக்கலாம். தேவையான அளவு தண்ணி. விசில் வச்சு எண்ணெய் ஒன்று ஊற்றி காய் வந்து வணக்க போகிறேன். நல்லா வணங்கிருச்சு. இப்போ அதை வந்து ஆற வச்சு அரைக்க போகிறோம். இதோட தேங்காய் சேர்க்க போகிறோம். நறுக்குன தேங்காய் பாருங்க.
இப்போ அரைச்சதை ஊற்ற போகிறேன். கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அவங்களுக்கு தேவையான உரப்பு போட்டுக்கலாம். உரப்பு கொஞ்சம் கம்மியாக சாப்பிடுவாங்க, நான் அளவாக போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவு, முதல்ல உப்பு போட்டிருக்கேன். என்னடி எவ்வளோ வாசனையாக இருக்கு பார்த்தியா? பாருங்க, பலா பிஞ்சு சின்னதாக தான் போட்டேன். எவ்வளோ அருமையாக கறி குருமாலாம் தோற்று போயிடும். இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. குழந்தைங்கெல்லாம் இதை சப்பாத்தி, இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் சாப்பிட்லாம். சாதத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பலா பழம் சாப்பிட்றாங்க குழந்தைங்க, இது மாதிரி வச்சு கொடுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும்.
பலா பிஞ்சு எல்லா நேரங்களிலும் கடையில் கிடைக்காது. இந்த சீசன் நேரத்தில் தான் கிடைக்கும். இந்த நேரத்தை பயன்படுத்தி வாங்கி சாப்பிடுங்க. ஆட்டுக்கறி குருமா போலயே இருக்குங்க. வாசனை ரொம்ப சூப்பராக இருக்குது.
ரொம்ப சூப்பராக இருக்குது.